ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, உங்களை பற்றி சொல்லுங்கள். என்ன பேர், என்ன ஊர்?
அதிகாரப்பட்டி ஐயா, கந்தசாமி பேர்.
ஆ சரிங்க. இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்க?
ஒரு ரெண்டரை ஏக்கரா வச்சுருக்குதுங்க.
ஆஹா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் பயிரிட்டுருக்கீங்க.
ரெண்டு ஏக்கரா வாங்கிட்டுங்க.
மக்காச்சோளம்.
ம்,
சரிங்க. இப்போ நான் அது என்ன ரகம் யூஸ் பண்ணிருக்கீங்க?
அதான் மைக்கோ தாங்க ஐயா.
ஹைப்ரிட்டு. அது எம்ஆர்எம் நாற்பது அறுபது மைக்காவில். ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமாங்க.
ஐயா வந்து ஏக்கருக்கு எவ்வளோ விதையில எடுத்துக்கிட்டீங்க?
ஏக்கருக்கு ஆறு கிலோங்க ஐயா.
ஆறு கிலோவா?
ஆறு கிலோ,
சரிங்க சரிங்க. இப்போ ரெண்டு ஏக்கருக்கு பன்னெண்டு கிலோ வாங்கினீங்க.
பன்னெண்டு கிலோ வாங்கினேங்க.
சரிங்க. இப்போ ஐயா நிலம் எப்படி பண்படுத்துனீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து ரொட்டேட்டரில் ஓட்டணுங்க ஐயா ஒரு சால்.
சரிங்க சரிங்க
அப்பாரு கேப் விட்டு ஒரு நான் அஞ்சு கலப்பில் ஓட்டினேன்.
சரிங்க
அப்புறம் ஒரு கேப் விட்டு அஞ்சு கலப்பில் ரெண்டு வாட்டி ஓட்டினேன்.
சரிங்க
அப்போ திரும்ப மூ மூணாவது வாட்டி ரொட்டேட்ரு.
சரிங்க.
அந்த இன்னொரு கேப்பில் தான் அஞ்சாவது கேப்பில் வந்து எருவு கொட்டணுங்க ஐயா.
எவ்வளோ கொட்டினீங்க ஏக்கருக்கு?
ஏக்கருக்கு வந்து மூன்றரை டிராக்டர் கொட்டணுங்க ஐயா.
மூன்று டேக்கர். அப்போ ஏழு டிராக்டர் கொட்டிருக்கீங்க ரெண்டு ஏக்கருக்கு.
ஏழு டிராக்டருங்க ஐயா.
சரிங்க. இப்போ அப்போ எதுவும் அடி உரம் எதுவும் போடலைங்க நடுறதுக்கு முன்னாடி?
அடி உரம்லாம் போடலைங்க. ஆ
சரிங்க சரிங்க. இப்போது நடவுக்கு வந்து விதை நடவுக்கு அது என்ன ஸ்பேஸிங், எவ்வளோ இடைவெளி கொடுத்தீங்க?
ஆ ஒன்னேகாலுக்கு ஒன்னேகால்
ஓ, ஒன்றே காலுக்கு பார் அமைச்சதுங்க.
பார் அமைச்சது ஒன்றரைக்கு ஓட்டணும். என் மிஷின்லேயே ஓட்டுங்க.
அது அப்படி மிஷினில் ஓட்டிட்டீங்க ஒன்றரைக்கு ஒன்றரை.
ஆ ஆமாங்க.
சரிங்க. இப்போ இது விதை வந்து நடும்போது என்ன இடைவெளி கொடுத்தீங்க?
ஒன்னேகாலுக்கு ஒன்னேகால்.
சார் வரிசைக்கு வரிசைக்கு, செடிக்கு செடிக்கு, ஒன்றே காலுக்கு ஒன்றே காலுக்கு.
ஆமாம் கேப்.
சரி சரிங்க சரிங்க சரிங்க.
ஆ ஒன்னேகால் அடி.
இப்போ நீங்கள் விதைச்ச உடனே தண்ணி பாய்ச்சிட்டிங்களா?
ஆ விரைச்ச உடனே தண்ணி பாய்ச்சிங்க.
சரிங்க. அப்புறம் வந்து நீர் மேலாண்மையில் தண்ணி வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை கட்டினீங்க,
ஏழு நாள் ஒரு முறை.
பாய்ச்சினீங்க?
ஆமாங்க.
சரிங்க. இப்போ கா ரொம்ப சம்மராக இருந்துச்சுங்களா வெயிலில், அதில் பாதிப்பு ஏற்பட்டுச்சிங்களா?
அதில் பாதிப்பு கொஞ்சம் ஏற்பட்டுருச்சுங்க. மாச்சல் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும்.
அப்படிங்களா? அப்போ தண்ணி பற்றாக்குறை ரொம்ப வறட்சி.
பண்ணாங்க அந்த வெயில் வெயில் அடிச்சதுனால சித்திரில் வெயில் அடித்தா தான்
ஆனாலும் வந்து நல்லா சிறப்பாக இருக்குங்க, பயிர் நல்லா இருக்குது.
ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. மனசு திருப்தி இல்லை, அவ்வளோ ஒன்றும்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. ஐயா இப்போ வந்து களை வந்து களை எப்போ எடுத்தீங்க?
இருபது நாள்
இருபது நாளில் எடுத்தீங்களா?
இருபது நாளில் எடுத்துட்டுங்க.
கை களை.
கை களை தான்.
சரிங்க. அது களைக்கொல்லி ஏதாவது பயன்படுது?
களைகள்லாம் பயன்படுத்தலைங்கய்யா, கை களை தான்.
நல்லதுங்க. சரிங்க. களை வந்து எடுத்துட்டீங்க. ஆ இருபதாவது நாளில் களை எடுத்தீங்க.
இருபது நாளில் எடுத்துட்டேன். ஆ
ஐயா, உரம் மேலாண்மையில் உரம் என்னென்ன கொடுத்தீங்க?
டிஏபி ரெண்டு மூட்டை, பொட்டாஸ் ஒரு மூட்டை, யூரியா ஒரு மூட்டை, நாலு மூட்டை ஒரு ஏக்கருக்கு கொடுத்தீங்க.
ம் ம் எப்படி களை எடுத்த பிறகுங்களா?
எடுத்து பின்னால் தான் கொடுத்தேன்.
ஆமாம், எத்தனாவது நாளில் கொடுத்தீங்க?
இருபத்தஞ்சாவது நாளில் கொடுத்தேங்க.
அப்படிங்களா?
ம்.
இன்னொரு முறை சொல்லுங்கள், என்ன என்னென்ன கொடுத்தீங்கன்னு.
பொட்டாஸ் ஒரு மூட்டை, யூரியா ஒரு மூட்டை, டிஏபி ரெண்டு மூட்டை ஒரு ஏக்கருக்கு.
சரிங்க. இது வந்து ஒரு ஏக்கருக்கு. சரிங்க. ஐயா, இப்போ இந்த பூச்சி மேலாண்மையில் உங்களுக்கு இந்த படைப்புழு வந்ததுங்களா?
ஆ ஆ வந்துச்சுங்கய்யா. அதுக்கு நாங்கள் டெலிகேட் தான் அடிச்சுங்க.
அப்படிங்களா?
ஆ இன்னும்
டெலிகேட்டுன்ற மருந்து எவ்வளோ எவ்வளோ யூஸ் பண்ணீங்க தண்ணி?
இரநூறு லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணுங்கய்யா, நூறு மில்லிக்கு.
எவ்வளோ? நூறு மில்லிக்கா?
அதே மாதிரி ரெண்டு டைப்பும் அதே மாதிரி
ஆ, எந்தெந்த நாளில் அடிச்சிங்க?
இருபத்தி முப்பது நாளில் ஒரு மருந்து, திருப்பினா அறுபது நாளில் ஒரு மருந்து, அதே அளவுங்க.
இதே டோஸு இதே அளவு ரெண்டு டைமுமே அடிச்சிங்க.
ரெண்டு டைம் அடிச்சிங்க.
எப்படி கண்ட்ரோல் பரவாயில்லைங்களா?
ஆ கண்ட்ரோல் ஆயிடுச்சு,
ஓ சரி. படைப்புழு மேலாண்மை இந்த மருந்தால் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க.
கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்க அது.
ஐயா, இப்போ வந்து இந்த மைக்கோ வந்து நாற்பது அறுபது ரகம் சொன்னீங்கல்ல,
ஆமாங்கய்யா.
இது வந்து எத்தனை மொத்தம் எத்தனை நாளில் வர்றதுங்க?
இது வந்து நூற்றி பத்து நாளில் வந்துடுதுங்கய்யா.
அப்படிங்களா? இதனோட வயது வந்து நூற்றி பத்து நாட்கள் சொன்னீங்க. இப்போ எத்தனாவது நாள் பயிருங்கய்யா இது?
ஆமாங்கய்யா. இது வந்து இப்போ எண்பது நாள் ஆகுதுங்கய்யா.
எண்பது நாள் ஆகுது.
ம்.
சரி, இப்போ லாஸ்ட் டைமு மக்காச்சோளம் போட்டீங்க இல்லைங்களா?
ஆமாங்கய்யா.
அப்போது இப்போ லாஸ்ட் டைமு நீங்கள் பண்ணும்போது அது என்ன ரகம் பண்ணீங்க?
அது மூணு ஏக்கராவுக்கும் எழுபத்தஞ்சி மூட்டை வந்துச்சுங்கய்யா.
அது என்ன ரகம் போட்டீங்கன்னு?
அதான் எட்நூற்றி பதினெட்டு.
அப்படிங்களா?
ஆ
அது எவ்வளோ வந்துச்சுங்க மகசூல்?
மகசூல் வந்து ஏழரை டன் வந்துருச்சுங்க.
அப்படிங்களா?
ம்.
ஏழரை டன் நல்லா மகசூல் வந்தது.
அது மானாவாரி.
மானாவாரிலே எவ்வளோ எடுத்தீங்களா?
ஆமாம், தண்ணியே கட்டு கிடையாது, மானாவாரி தான்.
அப்படிங்களா? இப்போ இது வந்து எண்பதாவது நாள் பயிர்.
ஆமாம், இது எண்பது நாள் பயிர்.
இது வந்து எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க மகசூல்?
இது அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாதுங்கய்யா. தண்ணி காய்ச்சல் வந்துருச்சு நடுமையில்.
நடுவில். ஆ
சித்திரை மாதம் பயங்கரமான காய்ச்சல், தப்பிக்குமான்ற ஒரு இதில் இருந்துச்சு.
ஆ
ஏதோ அப்படி ஆண்டவன் புண்ணியத்தில் ஒரு அஞ்சாறு வந்துச்சு, தப்பிச்சுக்கிட்டேன்.
மழை பெஞ்சதுனால உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு பயிர்கள்.
அவ்வளோ எதிர்பார்க்க முடியாதுங்க இதில்.
ஐயா, பயிர் நல்லா இருக்குது உங்களுக்கு.
ஆ
இப்போ இந்த முறை இதில் வந்து எவ்வளோ மகசூல் எதிர்பார்க்குறீங்க ஏக்கருக்கு?
ஏக்கருக்கு எனக்கு இருபத்தஞ்சி மூட்டை, இருபத்தஞ்சுனா ரெண்டரை டன்னு.
ஐயா, இப்போ இந்த பயிரில் எவ்வளோ சொன்னீங்க மகசூல் எதிர்பார்க்குறது?
ஏதோ ஒரு அஞ்சு டன்னு எதிர்பார்க்குறீங்கய்யா. கொஞ்சம் கஷ்டம்தான் முன்ன பின்ன.
அப்படியா? ஓ சரிங்க சரிங்க.
காய்ச்சல் அடிச்சிருச்சு, காய்ச்சல் பயங்கரமான காய்ச்சல் சித்திரையில் அடிச்சிருச்சு.
ஆ
இல்லைன்னா மேலே எதிர்பார்த்துக்கலாம்.
ஆ
ஐம்பது அஞ்சு டன்னுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இப்போ எதிர்பார்க்குறேங்க.
சரிங்க ஐயா. இப்போ வந்து அறுவடை ஹார்வெஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் இது எங்கே எப்படி விற்கிறீங்க, சந்தைப்படுத்துறது?
ஆ இங்கே கோழி பண்ணை இருக்குதுங்கய்யா, ஏகேபி.
சரிங்க. ஆ
அங்கே போய் நாங்களே காய வச்சு எடுத்துகிட்டு போய் போட்டு வந்துடுவோங்கய்யா.
ஓஹோ, அங்கே வந்து கிலோவுக்கு என்ன ரேட் கிடைக்குதுங்க?
இருபத்தி மூணு விதையை பொறுத்து போடுறாங்க. இருபத்தஞ்சி, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, பல விதமாக வேற இப்போ தரத்தை பொறுத்து.
ஆ ஆ ஆ கிலோவுக்கு ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு வரைக்கும் போகுது.
ஆ இருபத்தஞ்சி வரலையும் போடுறதுங்க.
சரிங்கய்யா.
ஐயா, இது வரைக்கும் மக்காச்சோள சாகுபடியில் நீங்கள் வந்து உங்கள் அனுபவத்தை சொன்னீங்க.
ஆ சார்.
நல்ல தகவல் இது. நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா. நல்லா சாகுபடி.
நன்றிங்க.
ஏன்னா மூணு மாதத்தில் வர பயிர் எங்களுக்கு.
சரிங்க.
நல்லா கட்டுப்படி வரும்.
சரிங்க சரிங்க.
தண்ணி இருக்கணுங்க ஐயா மெயின்.
சரிங்க, ந- நன்றிங்க நன்றிங்க.
நன்றிங்க ஐயா, வணக்கம் ஐயா.